திரு அதிகை வீரட்டானத்தின் படிகளிலே தவழ்ந்து தவழ்ந்து சென்று அந்த பெருமானை தரிசித்த பொழுது எப்படியெல்லாம் சமணர்களுக்கு இவர் ஒரு ஞானவானாக இருந்து பல்வேறு இலக்கியங்களை கற்று தர்மசேனராகி அவர்களுக்கு அறிவுரை எல்லாம் சொல்லி அயர்ந்த பொழுதிலே வந்த சூலை சொல்லிற்று, எவன் இறைவன் என்று சொல்லிற்று. அதிகை வீரட்டானம் அழைத்தது, தமக்கையின் ஆணையால் அழைத்தது. அங்கு சென்ற பெருமானுக்கு கூற்றாயினவாறு விலக்ககலீர் கொடுமைகள் செய்தனன் நானறியேன் என்று இவன் தான் அவன் என்று காட்டி தந்தது அல்லவா? அந்த பெருமான் அந்த பாடலின் பின்பு தான் யார் என்பதை நிலைநிறுத்தினார்.
தில்லையிலே இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை தரிசிக்க செல்கையிலே இப்படித்தான் செல்ல வேண்டும், இங்கு நிற்க வேண்டும், இப்படி வணங்க வேண்டும் என்றெல்லாம் சொன்ன பொழுது அவன் இறைவனை பார்த்து சொன்னார் அந்த பெரியவர், பக்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினார் பக்தி செய்யேன் என்னை நீ இகழ வேண்டாம், முத்தனே மூல முதல்வனே தில்லை அம்பலத்தாடுகின்ற ஆத்தா நின் ஆடல் காண்பேன் அடியனேன் வந்தவாறே என்று சொல்லி அவன் திருப்பாதங்களிலே விழுந்து வணங்கினானே அந்த பெருமான் திருத்தலங்கள் தோறும் சென்று உழவார பணியை செய்தார். திருத்தலங்கள் தோறும் சென்று உழவார பணியை செய்தார். அந்த உழவார பணியிலே ஈடுபட்டு தான் அவன் என்று காட்டி தந்தது அல்லவா அந்த பெருமான். அந்த பாடலின் பின்பு தான் யார் என்பதை நிலைநிறுத்தினார். தில்லையிலே இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை தரிசிக்க செல்கையிலே இப்படித்தான் செல்ல வேண்டும், இங்கு நிற்க வேண்டும், இப்படி வணங்க வேண்டும் என்றெல்லாம் சொன்ன பொழுது அவன் இறைவனை பார்த்து சொன்னார் அந்த பெரியவர், பக்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினார் பக்தி செய்யேன் என்னை நீ இகழ வேண்டாம், முத்தனே மூல முதல்வனே தில்லை அம்பலத்தாடுகின்ற ஆத்தா நின் ஆடல் காண்பேன் அடியனேன் வந்தவாறே என்று சொல்லி அவன் திருப்பாதங்களிலே விழுந்து வணங்கினானே அந்த பெருமான் திருத்தலங்கள் தோறும் சென்று உழவார பணியை செய்தார். திருத்தலங்கள் தோறும் சென்று உழவார பணியை செய்தார். அந்த உழவார பணியிலே ஈடுபட்டு எது பக்தி என்று கேட்டால், இறைவனை அந்த இடத்திலே ஸ்தாபிதம் செய்வது நம்மாலான காரியம் அல்ல. நான் இறைவனை இங்கு கொண்டு வந்து அமர வைத்தேன், இங்கு கொண்டு மாற்றி வைத்தேன் என்ற கதையெல்லாம் இங்கு நடக்காது. அவன் இருக்கும் இடத்தை உள்ளத்தால் உணர்ந்து அவனுக்கான அடியாராக மாறக்கூடிய செயல் இருக்கிறதே, அதில் ஒன்று ஆலயங்களை பராமரிக்கும் பணி. அந்த பணியிலே தன்னை ஈடுபடுத்தி அற்புதமான ஒரு அடியாராக உழவார செம்மல் விருது பெறுகிறார் திரு கணேசன் அவர்கள். அடியாராக மாறி நின்று இறைவனுடைய அருட்கடாட்சத்திற்கு தன்னை உரித்தவராகிறார்.
இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைபணி மன்றம் நிறுவன தலைவராகவும் அனைத்து சிவனடியார்கள் மாநில ஒருங்கிணைப்பாளராகவும் விளங்குகின்ற நம்முடைய ஐயா அவர்களுக்கு திருக்கோயில் உழவார செம்மல் என்கின்ற விருதினை வழங்கி நம்முடைய அறக்கட்டளை அவர்களை சிறப்பிக்கிறது. இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைபணி மன்றம் நிறுவன தலைவராகவும் அனைத்து சிவனடியார்கள் மாநில ஒருங்கிணைப்பாளராகவும்.
மிகச் சிறப்பு.
என்றால் அணுக்கதிர் தத்துவத்தால் ஆனது உலகம். அணுக்கதிர் தத்துவம் அணுத்துகள்களை சிறு சிறு துகள்களாக்கி உலகெங்கும் வியாபித்து அந்த துகள்கள் அனைத்துமே அவனிலிருந்து புறப்பட்டு உயிர்களாகி மீண்டும் அவனை சென்று அடையும் தத்துவம். இந்த தத்துவம் பலரும் அறிந்திராத ஒரு பாடலால் எடுத்து வைக்கப்படுகிறது. அந்த பாடல் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த மண்ணிலே ஆட்டத்தை தன்னகத்தே கொண்டு ஆடல் உருவாக மாறி நிற்கும் அந்த பெருமானை பற்றிய பாடல். அந்த பாடல் அணுக்கதிர் தத்துவத்தின் அற்புதத்தை விளக்கும். பாடலின் முதல் அடி அவன் உருவாக மாறி நிற்கும். இரண்டாவது அடி அவன் உருவத்தை உங்கள் கண்முன் கொண்டு வந்து நிறுத்தும். மூன்றாவது அடி அவன் சிறப்பை சொல்லும். நான்காவது அடி அகண்ட பரிபூரணமாக இருக்கக்கூடிய இந்த உலகம் அவனால் அசைகிறது என்று நிலைநிறுத்தப்படும். அந்த பாடல் ஒரு கால் ஊன்றி, நாட்டியத்தின் அரசனை நினைத்துக் கொள்ளுங்கள், ஒரு கால் ஊன்றி ஒரு கால் ஏற்றி, ஒரு கை அமைத்து மறு கை மறித்து, இரு கையில் ஆக்கமும் அதிர்வும் சேர்த்து அரு ஒரு ஆக்கும் அம்மை கூத்து. அவன் திருமாலின் வயிற்றிலிருந்து தோன்றியவன். அதனால் நான் முகன் திருமாலின் அடக்கம். திருமால் யார்? அந்த திருமால் இருக்கிறானே, அவன் அலை கடலிலே துயில் செய்யக்கூடியவன். அதனால் அவன் கடலிலே அடக்கம். அந்த கடல் எப்படிப்பட்டது? அந்த கடல் இருக்கிறதே, அந்த கடல் சிறு முனி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த அகத்தியின் அங்கையில் அடக்கம். அகத்தியனிடம் அடங்கி போனது அந்த கடல். அகத்தியன் யார்? இந்த புவியின் மண்ணிலே செய்யப்பட்ட ஒரு கலசத்தில் அடக்கம். சிறு முனி அந்த கலசத்தில் அடங்குவான். அந்த கலசம் எது? அந்த கலசம் புவியின் மண்ணின் சிறு துளி, மண்ணிலிருந்து எடுத்து உருவாக்கப்பட்ட அந்த கலசம். அந்த கலசம் மண்ணின் சிறு துளி. இந்த புவி இருக்கிறதே, இந்த மண் இருக்கிறதே, பறந்துபட்ட இந்த நிலப்பரப்பு இருக்கிறதே, அந்த நிலப்பரப்பு அரவத்தின் தலையின் ஒரு பாகம். அந்த அரவம் இருக்கிறதே, அது உமையாளினுடைய சிறு விரல் மோதிரம். எப்படி எங்கிருந்து துவங்கி எங்கு வருகிறது? அந்த அரவம் உமையாளின் சிறு விரல் மோதிரம். இந்த உமையாள் யார்? உலகத்தையே தன்னகத்தில் கொண்டிருக்கக்கூடிய என் பெருமானின் ஒரு பாகத்திலே அடக்கம்.
அந்த பெருமான் யார்? அந்த பெருமான் தன்னையே நேசித்து தனக்காகவே பூசித்து தியானிக்கக்கூடிய அடியார்களின் உள்ளே அடக்கம். அப்படிப்பட்ட ஆக சிறந்த அடியார்களை தேர்வு செய்து வழங்கக்கூடிய விருது சிறிதோ பெரிதோ என்பதல்ல. யாரிடம் என் பெருமான் தேடி வந்து அடைக்கலம் ஆவான் என்பதற்கான அடையாளம்.
வெள்ளை கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. வெள்ளை கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. அன்னை பராசக்தி அருள்தவ முதல்வா யானை முகனே விநாயகனே. அன்னை பராசக்தி அருள்தவ முதல்வா யானை முகனே விநாயகனே. ஓங்கார பொருளின் தத்துவனே, உள்ளத்தினில் கொடி கொண்டவனே. ஓங்கார பொருளின் தத்துவனே, உள்ளத்தினில் கொடி கொண்டவனே. உன் புகழ் பாடும் பக்தர்கள் குறையை உடனடியாக தீர்ப்பவனே. உன் புகழ் பாடும் பக்தர்கள் குறையை உடனடியாக தீர்ப்பவனே. வெள்ளை கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தா மறவாதே என்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பிணைத்தேன் பால்வினை நல்லூர் அருந்துறையூர் அத்தா உனக்காலாரினி அல்லே எனலாமே. தோடுடைய செவியன் விடையேறிய தூவேன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் அவர்களும் ஏடுடைய மலரால் உன்னை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பெருமான் புறம் தேதிய பெம்மானியவன்றே. வேத நான்கிலும் மறைபொருள் நீயே வேதநாயகா வேத புருஷா பாலாம்பிகை மகிழும் நாயகா பார்வதி பிரியா பிரதோஷ தேவா நந்தி வாகனம் கொண்ட ஈஷா நாம ஜபப்பணில் மகிழுமேஷா கேட்டலை தரும் கருணை வாசா தெரதலானா சிவராத்திரி நாயகா, மனமுருகி நான் பாடி வந்தேனே, மனமருந்து நீ காட்சி தருவாயே. மயிலேறியும் முருகன் அன்பு தந்தியே, மங்களம் தர நினைந்து வருவாயே. சிவபூஜையில் மகிழும் நாயகா, சிறந்த ஆத்தினா பணிந்து வந்தேனே. சிதம்பரேசனே தில்லை நடராஜனே, சிவகாமியில் அன்பு நாயகா, வேத நான்கிலும் வே வேத நான்கிலும் மறைபொருள் நீயே, வேதநாயகா வேத புருஷா, வேதநாயகா வேத புருஷா.
ஏறுமையில் ஏறுவிளை ஆடுமுகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூடுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புரிய வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமாளே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
திருச்சிற்றம்பலம். அக்கிருந்த ஆரமும் அக்கிருந்த ஆரமோ அக்கிருந்த ஆரமோ ஆடரவும் ஆமையும் தொக்கிருந்த மார்பினான் தோலுடையான் வெண்ணீற்றான். அக்கிருந்த ஆரமோ ஆடரவும் ஆமையும் தொக்கிருந்த மார்பினான் தோலுடையான் வெண்ணீற்றால். ஆல் புக்கிருந்த தொல் கோயில் பொய்யிலா மெய்நெறிக்கே புக்கிருந்த தொல்கோயில் பொய்யிலா மெய்நெறிக்கே தக்கிருந்தார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. தக்கிருந்தார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. அக்கிருந்த ஆரமும் அக்கிருந்த ஆரமோ அக்கிருந்த ஆரமோ ஆடரவும் ஆமையும் தொக்கிருந்த மார்பினான் தோலுடையான் வெண்ணீற்றான். அக்கிருந்த ஆரமோ ஆடரவும் ஆமையும் தொக்கிருந்த மார்பினான்.